Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ரிபானா வெண்டிங் மிஷின் சீசன் 2 எபிசோட் 7 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடில் ஒரு புது கேரக்டரையும் அண்ட் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியவும் சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிபானா வெண்டிங் மிஷின் சீசன் 2 எபிசோட் 7. ஹீலமியோ டேரக்டர் பியரோ நம்ம ஹீரோ கூட தான் வந்திருக்காங்க. பட் லாமிஸ் வரல. இந்த இடத்துல இருந்து இவங்களால டெலிபோர்ட் ஆக முடியாது. அதுக்கு இந்த மேஜிக் சர்க்கிளை ஹீலமி சரி பண்ண தேவையான அளவு மேஜிக் இருந்தா என்னால சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ண முடியும்னு ஹீலமி சொல்றா.
நோ
என்ன விட்டுட்டு போறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். டேரக்டர் பியர் நம்ம ஹீரோவை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. லேப்ரின் ஸ்ட்ராடம்ல தான் இப்போதைக்கு இவங்க இருக்காங்க. ஃபுட் சப்ளை முடிய போச்சு, நல்ல நீங்க வந்துட்டீங்கன்னா அதோட டேரக்டர் சொல்றாங்க. ஏதாச்சும் மோசமான விஷயங்களை நோட்டீஸ் பண்ணீங்களான்னு டேரக்டர் பியர் கேட்கவோ, அந்த மேஜிக் சர்க்கிள் ஒர்க் ஆகலையா அதுவான்னு கேட்கவோ, இல்ல நெதர்லாடால மான்ஸ்டர் வச்சு ப்ராப்ளம் வந்திருக்கேன்னு கேட்கவோ, அப்படியா நான் அதை நோட்டீஸே பண்ணல, டேரக்டர் எதுக்குமே லைக் இல்லாதவா அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்படுறா.
இல்ல கே சொல்
லேப்ரின் ஸ்டாடம்ல மான்ஸ்டரால பிரச்சனை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. போய் செக் பண்ணி பார்த்துட்டா மேஜிக் ஷாப்லலாம் இவங்களுக்கு தேவையான மேஜிக் ஐட்டம் ஸ்டோனுன்னு எதுவுமே இல்ல. மேஜிக் ஸ்டோனை நான் கொண்டு வரேன் டேரக்டர் பியர் சொல்லவோ, அப்ப சர்க்கிளை நான் ரெடி பண்றேன்னு ஹீலமி போயிருந்தா. லேப்ரின்குள்ள இவங்க போகவோ ஏதோ சவுண்டு கேக்குது. நம்ம ஹீரோ குட்டியா மாறுதான். ஃபாஸ்டா ஓடி போய் பார்த்தா ஒரு குட்டி பொண்ணை மான்ஸ்டர் சுத்து போட்டிருக்கு. டேரக்டர் பியர் போயிட்டு காப்பாத்துறாரு. இந்த போரும் பறவையும் என்னோடது தான் அந்த பொண்ணு சொல்றா. இந்த பாக்ஸ் ஷேப் மாதிரி தான் அந்த பொண்ணு பார்க்கவும் இவன் பாக்ஸோ இவனுக்குள்ளேயே ஒரு ஹியூமன் சோல் இருக்கு அப்படின்னு டேரக்டர் பியர் சொல்றாரு. என் பேரு கேகேயோன்னு அந்த பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு காதை மூடிக்கோங்கன்னு சொல்றா. நம்ம வரலைனாலும் இந்த பொண்ணே மான்ஸ்டர் சமாளிச்சிருப்பா போலயே நம்ம ஹீரோ பாக்குறான். அவ கையில இருந்து ஒரு மண்ணுருண்டையை எடுத்து அங்க இருக்கிற மான்ஸ்டர் போயிட்டு அப்படியே உரியுதா. அது என்ன மண்ணுருண்டை அப்படின்னு டேரக்டர் பியர் கேக்குறான். ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு வா கேட்கவோ, ஓ சாரி நான் கிளியர் ஃப்ளோர் லேக்கோட ஸ்டார்டம் டேரக்டர் பாக்ஸோ அப்படின்னு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
இது
மேஜிக் ஐட்டம்குள்ள ஹியூமனோட சோல் இருக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மாதிரியே வா சொல்றா. போர் பேரு போட்டான், அந்த பறவை குரோயாட்டா அப்படின்னு வா இன்ட்ரடியூஸ் பண்றா. என்னோட பவர் ஐஸை கண்ட்ரோல் பண்றது, கன்சீலிங் பிரசன்ஸ்னு வா சொல்லவும், அப்ப இவ பிரசன்ஸ் அவ மறைச்சு மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணிருக்கலாமே நம்ம ஹீரோ யோசிச்சா. ஆமா இவங்க ரெண்டு பேர் தான் எப்பவும் என்ன காப்பாத்துவாங்கன்னு அந்த பொண்ணு சொல்றா. இவ அனிமல் ஹேண்ட்லரா நம்ம ஹீரோ யோசிக்கிறான்னு அனிமல் ஹேண்ட்லர் இல்ல அப்படின்னு வா சொல்றா. யார்கிட்ட பேசுறேன் டேரக்டர் பியர் கேக்குறா. அட ஆமா இவ்வளவு நேரம் நான் மனசுல எல்லாம் நினைச்சேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். நான் டச் பண்றவங்க மைண்ட் என்னால ரீட் பண்ண முடியும்னு கேட்கையோ சொல்றா. சரி சாப்பிட்ட ஏதாச்சும் ரெடி பண்ணலாமான்னு அந்த பொண்ணு கேக்குறா. இது எனக்கான நேரம் நம்ம ஹீரோ யோசிச்சா. இன்னொரு அந்த பொண்ணு எதையோ ஒண்ணு வச்சு உடனே அதை பெரிய சைஸ் செடியா வளர்க்குறா. இது மான்ஸ்டர் அப்சர்வ் மட்டும் பண்ணாது, நியூட்ரியன்ஸையும் அப்சர்வ் பண்ணி செடியை குயிக்கா வளர வைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஸ்வீட் பொட்டேட்டோஸை இன்ஸ்டன்டா ரெடி பண்ணி குக்கும் பண்றா. இந்த சமையல் பண்ற டயத்துல நான் உங்களுக்கு இந்த பீஸ் ஆஃப் ஃபீல்டு பத்தின ஸ்டோரியை சொல்றேன். இது ஒரு கைண்டான ஃபீல்டோட கதை.
சன
லேடி அவங்களோட ஃபீல்டுல உழுதுட்டு இருந்தாங்க. இன்னொரு வேர்ல்டுல இருந்து வந்த ஒரு ஆளு ஆக்சுவலி அந்த ஃபீல்டா மாறி இருந்தாரு. பாட்டி டெய்லியும் அவரை உழுத அறுவடை பண்ணாங்கன்னு சொல்லவோ, கிட்டத்தட்ட நான் வெண்டிங் மிஷின்குள்ள மாட்டின மாதிரியா நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். பாட்டி இறந்ததுக்கு அப்புறமா இந்த ஃபீல்டு அதுக்குன்னு சில அனிமல் ஃப்ரெண்ட்ஸை மேக் பண்ணி வச்சிருந்தது. சில பேர் துரத்திட்டு வருவோம்.
சில
அந்த ஃபீல்டு தான் அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணுச்சு. அந்த ஃபீல்டவா கூட சேர்ந்து டிராவல் பண்ணுச்சுன்னு சொல்லவும், வெண்டிங் மிஷின் டிராவல் பண்ணுச்சுன்னா அவட ஓகே, ஃபீல்டு எப்படி டிராவல் பண்ணணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவங்களோட ஜேர்னியை அவங்க தொடர்ந்தாங்க. டீமன் லார்டோட ஆளுங்க கூட அவங்க ஃபைட் பண்ணாங்க. அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அந்த ஃபீல்டு தனியால அவங்க எல்லாத்தையும் எதிர்த்துச்சு. அந்த பொண்ணும் அவ ஃப்ரெண்ட்ஸும் தப்பிச்சு அப்புறம் அந்த ஃபீல்டு தன்னோட கான்சியஸ்னஸை ஷட் டவுன் பண்ணிக்கிச்சு அப்படின்னு வா சொல்ல கேட்க ஒரு ஹீரோ ஸ்டோரி மாதிரி இருக்கு.
இது
பட் ஃபீல்டெல்லாம் ஹீரோவா நினச்சி பார்க்க முடியல. நம்ம ஹீரோ யோசிக்கல காப்பாத்துறதுக்கு டீமன் லார்டோட இடத்துக்குள்ள போய் டீமன் லார்டோட லெஃப்ட் ஆர்மான நெதர்லார்டை தேடி தான் நான் இந்த ஸ்டாடம்குள்ள வந்தேன் அப்படின்னு வா சொல்றா.
கேட்க நோ
ஈவன் நெதர்லார்டை மீட் பண்ணாலும் ஈஸியாக அவன் பதில் சொல்ல போறதில்ல. பட் நான் ட்ரை பண்றதுல தப்பு இல்லையேன்னு வா சொல்லி ஸ்வீட் பொட்டேட்டோவை சமைச்சு கொடுத்தா அது ரொம்பவே டேஸ்டா இருக்குன்னு டேரக்டர் பியர் சொல்றான். ஃபீல்டில் விளைய வச்சா இதை விட 10 மடங்கு எல்லாமே டேஸ்டா வரும். இந்த சின்ன டார்ட் பாலால அந்த அளவுக்கு சமைக்க முடியல அப்படின்னு வா சொல்றா. நம்ம ஹீரோவும் இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸை கொடுக்குறான். ஸோ இதை விட நிறைய விஷயங்கள் பண்ணுவான் டேரக்டர் பியர் சொல்றாரு. கேக்கையோ வேற வேர்ல்டு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பாக்ஸும் வேற வேர்ல்டுல இருந்தா வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேக்கியோ மேபி ஃபீல்டு எவர் வேர்ல்டுல இருந்து வந்திருக்கலாம்னு வா சொல்றா.
பாக்குறா
ஜாப்பனீஸா இருந்தா அவர்கிட்ட நிறைய கேட்கணும்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். இப்போ கேக்கியோட கார்ட்ல ஏறி இப்போ டேரக்டா நம்ம ஹீரோ டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். டேரக்டர் பியர் மேஜிக் ஸ்டோனை தேடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
ஈவினிங் ஒரு
ஈவினிங் வர தேடியோ கிடைக்கல. லேடியோட மனசை எப்படி கவர்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்ஸா எடுத்து நம்ம ஹீரோ கீக்கியோக்கு கொடுக்குறான். வா, இது ரொம்பவே டேஸ்டா ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கீக்கியோ என்ஜாய் பண்றா. கேக்கையோ எடுத்து நம்ம ஹீரோ கொடுக்குறான். பாக்ஸோ கொஞ்சம் நானும் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் பியர் கேட்கறாரு. நைட்டவா தூங்கின அப்புறமா கீக்கியோ பத்தி என்ன நினைக்கிற பாக்ஸோன்னு கேட்கவும் குட் கேர்ள் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இவ்வளவு குட்டியான வயசுல இவ இவ்வளவு மெச்சூர்டா இருக்க வாய்ப்பு இல்ல. பாக்குறதுக்கு வா ஹியூமன் மாதிரி இருந்தாலும் இவ ஹியூமன் ரேஸை சேர்ந்தவா கிடையாது.
எனக்கு
தெரிஞ்சவா ஸ்னோ சைல்டா இருக்கணும். அவங்க அடல்ட்ஸ் ஆகுற வரைக்கும் பாக்குறதுக்கு 6 வயசு குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. இந்த பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி அந்த ரேஸே அழிஞ்சு போயிடுச்சுன்னு தான் நான் நினைச்சேன். ஸ்னோ சைல்டா அடல்ட் ஆகுற அந்த நாள்ல அவங்களோட தலையை வெட்டுனா அவங்க பாடி ஒரு ஐஸ் ஸ்டாச்சுவா மாறுமா. அது மட்டும் கிடையாது, வெட்டப்பட்ட அந்த தலை வந்துட்டு கர்ஸ் பண்ணும். அந்த கர்ஸ் ஒரு நேஷனையே அழிக்க முடியும்.
பட்
ஒரு நேஷனை அழிக்கிறதுக்காக மட்டும் அவங்க இதை பண்ணல. ஐஸ் ஸ்டாச்சுவா மாறின அந்த பாடி உலகத்துல இருக்கிற எந்த ஒரு கர்ஸையோ கியூர் பண்ணுமான்னு சொல்லுவோம். அப்படின்னா கேப்டன் கெராயில் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆமா, கேப்டன் கெராயிலோட பையன் கார்ஸையும் போக்க முடியும் அப்படின்னு டேரக்டர் பியர் சொல்லுவோம். அப்ப கேப்டனுக்கு மட்டும் இவளை பத்தி தெரிஞ்சிடக்கூடாது, என்னாலும் சரி கீக்கியோ பத்தின சீக்கிரட்டை எல்லார்கிட்டயும் மறைக்கணும் அப்படின்னு டேரக்டர் பியரும் நம்ம ஹீரோவும் முடிவு பண்றாங்க. மான்ஸ்டர் டிஃபீட் பண்ணி மேஜிக் ஸ்டோன் இவங்களுக்கு கிடைக்குது. இது போதுமான ஹீலமீட்டை கேட்க இவங்க போறாங்க. அந்த டர்ட் பால் வந்து மான்ஸ்டர்ஸை முழுங்குனதுனால அந்த பேரியர் தாண்டி அவங்களால வெளியே வர முடியல. அந்த டர்ட் பாலை மான்ஸ்டர் நினைச்சுதான் அந்த பேரியர் தடுக்குது போல. என்ன பண்ணான்னு ஹீலமி யோசிக்கும். இல்ல இங்கே விட்டுட்டு வர முடியாதுன்னு கேக்கியோ சொல்லவோ ஹீலமி ஒரு பிளான போடுறா.
போது
நம்ம ஹீரோவோட பேரியரை யூஸ் பண்ணி ஒரு வழியா அவங்க சேஃபா தாண்டிட்டாங்க. எங்களுக்கு புதுசா சில ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க, அந்த வகையில சந்தோஷம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேஜிக் சர்க்கிள நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீலமி சொல்றா. அங்க இருக்கிற ஹின்ல நைட் ஃபுல்லா ஸ்டே பண்ணிட்டு திரும்பவும் லேப்ரந்த்குள்ள இவங்க போறாங்க. பெரிய லெவல்ல மேஜிக் ஸ்டோன் தேவை, அது இங்க இருக்கிற லாவா ஃபீல்டு கிட்ட தான் கிடைக்கும், அதை தான் தோக்கடிக்கணும் அப்படின்னு இவங்க தேடி போகவும் என் பறவையை வச்சு நான் அதை தேடுறேன் அப்படின்னு கேக்கியோ ஹெல்ப் பண்றா. இன்னைக்கு சர்ச்சிங்கை எங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லவோ சாப்பாடை இப்ப யார் செய்யறதுன்னு பிரச்சனை வருது. என் வெஜிடபிள் ஹெல்த்தியா இருக்கும், நான் அதை உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு கேக்கியோ சொல்றா. என்னால வெஜிடபிள் மட்டும் இல்ல ஸ்வீட்டையோ ரெடி பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்லவோ ஹீலமி உடனே ஸ்வீட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுறா. டேரக்டர் பியருக்கு பிடிச்ச மாதிரி ஃபிஷ்ல செஞ்ச ஒரு ஐட்டம் நம்ம ஹீரோ காமிக்கிறான். பாக்ஸாவே இன்னைக்கு சமையலை பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி டேரக்டர் பியர் சொல்றாரு.
நைட் ஃபுல்லா நம்ம ஹீரோ நிம்மதியா தூங்கிருந்தான். ஏன்னா கேக்கியோ பாத்துக்கிறா. காலையில நம்ம ஹீரோ கண் முழிக்கும் போதே பார்த்தா சாப்பாடை நான் ரெடி பண்ணிட்டேன்னு கேக்கியோ ரெடியா வச்சிருக்கா. இதை யூஸ் பண்ணி பண்றதுனால கேக்கியோட சாப்பாடு ரொம்பவே டேஸ்டா இருக்கு. அந்த பறவை லாவா ஃபீண்ட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி லொகேஷனை சொல்லவும் நம்ம ஹீரோவை தூக்கிட்டு அந்த பறவை பறந்து போகுது. நம்ம ஹீரோ அந்த லாவா ஃபீண்ட் வர்ற இடத்த மறைச்சு வச்சுட்டான். ஐஸ் கட்டி கலந்த தண்ணியை ஊத்தி அந்த லாவா ஃபீண்டை அணைச்சிடலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணா. பட் அதை அணைஞ்சு போகல, பட் வீக் ஆயிடுச்சு. இதை யூஸ் பண்ணி மான்ஸ்டரோட கொம்பை வச்சு அதை கொத்தியை இவங்க கொல்ல ட்ரை பண்றாங்க. பட் அது என்னடானா ரீஜெனரேட் ஆகவோ இதை நான் எதிர்பார்க்கலையே நம்ம ஹீரோ பார்த்தா ஸ்ட்ராடம் ஸ்பிளிட் ஆகி அது மேல ஒரு ஐஸ் வந்து விழுந்து அது செத்துருது. லாமிஸ் தான் ஹீலமியோட ஒரு ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி சேஃபா லேண்டிங் ஆயிட்டு இருக்கா. ஓ பாக்ஸோ இது என்ன பறவைன்னு கேட்கவோ ஃப்ரெண்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆங்கிரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மத்த எல்லாருமும் லாமிஸை திட்டுறாங்க. பார்த்ததுல நீங்க சந்தோஷப்படுவீங்கல்ல நினைச்சுன்னு லாமிஸ் கேட்கறா. நீ எப்படி வானத்துல இருந்து வந்தேன்னு சொல்றியான்னு டேரக்டர் பீர் கேட்கவும் ஆல்ரெடி இருந்த ஸ்ட்ராடம் பிளேட்லயே நான் கொஞ்சம் ஓங்கி அடிச்சேன். சேஃப்டியா கீழே விழுறதுக்கு ஹீலமியோட மேஜிக் ஐட்டம் யூஸ் பண்ண, சாரி நான் கேட்காம இப்படி பண்ணிட்டேன்னு வா சொல்றா. ஒருவேளை நாங்க இந்த ஸ்ட்ராடம்ல இல்லைன்னா இனி என்ன பண்ணியிருந்திருப்ப அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் இங்க தான் இருப்பீங்கன்னு என் மனசுக்கு தோணுச்சுன்னு வா சொல்றா. நாங்க கோவப்படுறதே உன் மேல உள்ள அக்கறையினால தான், இனிமேலாம் இப்படி பண்ணாதன்னு டேரக்டர் பியர் சொல்லிட்டு நீ சேஃபா வந்ததுல சந்தோஷம்னு சொல்றாங்க. எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ நம்ம ஹீரோ வெண்டிங் மிஷினா வந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஃபீல்டுமே வந்துட்டு வேற வேர்ல்டுல இருந்தா வந்திருக்கு. அதுக்கும் ஹியூமன் சோல் இருந்திருக்கு. அண்ட் இந்த லேப்ரிந்த்ல மான்ஸ்டர்ஸ் ஏன் அட்டாக் பண்ணலன்னு பார்த்தா லேப்ரிந்தை விட்டு வெளியே வரும்போது மான்ஸ்டர்ஸை ஒரு பேரியர் தடுத்துருது. லாமிஸும் ஒரு வழியா இப்போ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.